கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
கர்த்தர் நல்லவர் என்பது மாறாத சத்தியம், காலத்தால் மாற்ற முடியாத உண்மையாகும். இதை மாற்றவோ அல்லது திரித்து கூறவோ எந்த மனிதனுக்கும் எந்தவித பங்களிப்பும் இல்லை, உரிமையும் இல்லை. ஒத்துக்கொண்டால் அது அவர்களுக்கு லாபம், ஸ்லாக்கியம். இல்லை என்றால் அது சொல்லி முடியாத நஷ்டம், இழப்பு ஆகும். கர்த்தர் நல்லவர் என்பதை எந்த ஒரு மனிதன் தன் வாழ்விலே அறிந்து உணர்ந்து அதை தன் மனம் திரும்பிய புதிய உள்ளத்திலே உட்கொண்டு அதன் தெய்வீக சுவையை, ருசியை தன் வாழ்விலே அறியும் போது மாத்திரமே கூற முடியும் மற்றவர்களுக்கு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். பரலோக சுவையை ருசிப்பதற்கு எதை உட்கொள்வது என்று வேதவசனம் கூறுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கூறியிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்மை தேடி வந்த மக்களுக்கு கூறினார், உண்மையான ஜீவ நித்திய ஜீவ உணவான என் மாம்சத்தை புசித்து உண்மையான ஜீவன் தரும் நித்திய ஜீவனை தரும் பானமாகிய என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் அருளப்படும் என்றார். கர்த்தரை ருசித்து கர்த்தர் நல்லவர் என்பதை அறிந்து வாழும் வழியாகும். மேலான கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று அறிக்கையிடும் வாழ்விலே அவரை புசித்து எத்தனை நல்லவர் என்று ருசித்து வாழும்போது நாம் உலகத்திற்கும் உலகத்தில் உள்ள எல்லா செயல்பாடுகளுக்கும் மரித்து அவரே நம்மில் வாழும் வாழ்விலே உயிர்த்து அவரில் இந்த நம்பிக்கை வைத்து ஆசீர்வாத வாழ்வை பெற்று வாழ்வோம். அவருடைய மாம்சத்தை புசித்து அவர் இரத்தத்தை பானம் பண்ணுவதின் நிலை, நான் மரித்து இனி நானல்ல, அவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்னில் வாசம் செய்கிற ஒரு பேரானந்தமிக்க வாழ்வாகும். இந்த சத்தியத்திலே நம்பிக்கை வைத்து வாழும்போது அதுவே உலகத்திலே கிடைக்காத ஆசீர்வாதமாகிறது. அதைத்தான் சங்கீதக்காரன் பாடுகிறான். நாமும் கூட அதை பெற்று ஆண்டவரை துதித்து ருசித்து இந்த உலகத்திலே நம்பிக்கையோடு வாழ்வோமா? ஆமேன்.